ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இப்போது ஆண்டவரை துதித்து ஒரு பாடலை பாட இருக்கிறோம். என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. தந்தையும் தாயிலும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர். என் தந்தையும் தாயிலும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர். என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ, அத்தனை தூரம் என் பாவம் அகற்றினீர், அத்தனை தூரம் என் பாவம் அகற்றினீர். என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. காலமெல்லாம் கண்ணீரை வரை வழைத்த பாவங்களை, காலமெல்லாம் கண்ணீரை வரை வழைத்த பாவங்களை கடலின் ஆழத்திலே போட்டு விட்டீரே, கடலின் ஆழத்திலே போட்டு விட்டீரே. என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. மலை போன்ற எந்தன் மாபெரும் பாவங்களை, மலை போன்ற எந்தன் மாபெரும் பாவங்களை முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டீரே, முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டீரே. என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. தந்தையும் தாயிலும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர். என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லை, என் தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லை. கர்த்தருடைய ஸ்தோத்திரம்.